தினமலர் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்துட்டிங்கன்னா, கோவை மாவட்டம் annur ஒன்றியம் கரியாம்பாளையம் ஊராட்சி எல்லப்பாளையங்கிற ஒரு குக்கிராமத்துலேருந்து தான் பேசிகிட்டு இருக்கோம். இங்கே பார்த்துட்டிங்கன்னா இங்கே 4 தலைமுறைகளாக வந்து மக்கள் வசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த கிராமத்தில் பார்த்துட்டிங்கன்னா அடிப்படை வசதிகள் அப்படிங்கிறது ரொம்ப காலமே ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. இங்கே பார்த்துட்டிங்கன்னா சுமார் 20க்கும் மேற்பட்ட வீடுகளில் 100க்கும் மேற்பட்ட மக்கள் வசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதில் குழந்தைகள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த நிலையில் சமீபத்தில் ஒரு சூறாவளி காற்றோட கடுமையான ஒரு மழை இங்கே கனமழை இங்கே பெஞ்சுது. அந்த சூழலில் இங்கே பூராமே ஓட்டு வீடுகளும் சிமெண்ட் சீட்டு வீடுகள் மட்டுமே இருக்கிறதுனால கடுமையான சூறாவளி காற்று இருந்தப்போ இவங்களால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் செய்வதறியாது பக்கத்தில் இருக்கிற ஒரு அரசு பள்ளிக்குள்ளே போய் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதே சூழல் தான். அதுவும் நம்ம இந்த தகவல் இங்கே வந்து கேட்டதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது இப்போ நேற்று இல்லை, காலங்காலமாக நாங்கள் இப்படி தான் எங்களோட உயிரை பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இங்கே இருக்கிற மக்களுக்கு காலங்காலமாக என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன, அதுக்கு என்ன தான் தீர்வு அப்படிங்கிறத அவங்கள்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம்.
வந்து கரியாம்பாளையம் பஞ்சாயத்தில் ஒரு சின்ன கிராமம் ellapalayamங்கிற ஒரு பகுதியில் வாழ்ந்துட்டு வரோம். ஒரு 20 வீடு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 60 குடும்பம் இருக்குது. இப்போ தற்போது நேற்று மழை வந்ததில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீடுகள்லாம் சேதாரம் ஆயிடுச்சு. நைட்டு தூங்குறதுக்கு கூட வழி இல்லாமல் குழந்தை குட்டிகளோட போய் அது annur இங்கே எல்லப்பாளையத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் போய் நைட்டு ஸ்டே பண்ணோம். இப்போ ஸ்டே பண்ணி மீண்டும் இங்கே வந்திருக்கிறோம்.
என் வீட்டிலலாம் அழுதுட்டாங்க. பெரியவங்க சின்னவங்க குழந்தைகள் அழுகுறாங்க. இந்த பயங்கர இடி மின்னல் தாக்குதுங்க. அதான் கண்ணுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. வீடு ஊருவா எதுவுமே யாருமே தெரிய மாட்டேங்கிறாங்க. குழந்தைங்களாம் அழுகுறாங்க.
கரண்ட்டும் இல்லை.
ஐயோ அம்மா கரண்ட்டு கட் ஆயிடுச்சு, ஐயோ அம்மா அப்பா அப்பா அப்படின்னு அழுகுறாங்க எல்லாருமே. சின்ன எப்போ 6 மாதத்து குழந்தைங்களும் இங்கே இருக்கிறாங்க. அப்போ அதாவது நமக்கே அந்தளவுக்கு பயமாக இருக்கும்போது 6 மாதத்து குழந்தைக்கெல்லாம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும்.
இந்த மழை காற்றுக்கு பூரா வீடு பூராலாம் அழிஞ்சிருச்சுங்க. குழந்தைகள வச்சுட்டு நாங்கள் என்ன செய்கிறதுங்க? நாங்கள் இருக்கிற 30-40 வருஷமாக தான் இங்கே தான் இருக்கிறோங்க. இந்த 40 வருஷமாக இப்படியாவது இருக்குதுங்க. மழை வந்தாலும் யாரும் வந்து பார்க்கறது இல்லைங்க. ஓட்டுக்கு மட்டும் வர்றாங்க அந்த டைமுக்குங்க. வந்தால் பண்ணி கொடுக்குறேன் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. ஜெயிச்சுட்டு போயாச்சுங்கன்னா திரும்பி கூட பார்க்கறது இல்லைங்க, வர்றதும் இல்லைங்க. நாங்களும் நிறைய டைம் போய் சொல்லி பார்த்தாச்சுங்க, மனு கொடுத்து பார்த்தாச்சுங்க. அது நடவடிக்கை எடுக்கிறவே இல்லைங்க.
மழை வந்தாலும் புயல் அடித்தாலும் பசங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பாதிப்பு வருதுங்க. இந்த பாம்புக, இந்த பூரான், இந்த கொடுத்தல் இந்த மாதிரியெல்லாம் வர்றது ரொம்பவே 60 வருஷமாக இதே தான் நடந்துகிட்டு இருக்குதுங்க.
மழை வந்தாக்குன்னா தண்ணி நிற்குதுங்க வீட்டில். மழை காற்றுனால எல்லாம் மரமட்டையெல்லாம் முறிஞ்சு விழுந்துது, ஓடெல்லாம் கீழே விழுகுதுங்க. குழந்தைங்க மேலே விழுந்துட்டாக்குன்னு என்னங்க, நாங்கள் எங்கள் மேலே விழுந்தாலும் கூட பரவாயில்லைங்க, குழந்தைங்க மேலே இது வருங்காலத்து பொருள் இல்லைங்க. கொஞ்சமாவது சிந்திச்சு பாருங்களேன். எங்களை பரிதாபமாக நினைங்களே போச்சு. அது பாம்புன்னு நினைங்க சார். எந்த மகராசர் இருந்தாலும் நன்மையாக எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுங்க. மழை வந்தால் பள்ளிக்கூடத்துக்கு தான் போகணுங்க சார் படுக்கிறதுக்கு.
அப்புறம் இதே மாதிரி ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி பள்ளிக்கூடத்துலலாம் போய் படுத்து தூங்கணுங்க. ஊர் ஜனங்க எல்லாமே, சின்னவங்க பெரியவங்க, இந்த வயசானவங்க, அப்புறம் குழந்தைங்க எல்லாருமும் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது வந்து போன ஆட்சியிலே போய் எல்லாம் படுத்து தூங்கினாங்க. ஸோ அப்போ எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலைங்க.
நேற்று நைட்டு ஸ்கூலில் தான் தங்கியிருந்தோம். இன்றைக்கி நைட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இங்கேயே உட்காந்துருக்கோம். இன்றைக்கி என்ன சூழ்நிலைன்னு கூட தெரியலைங்க. இன்றைக்கி மழை வருமா இல்லை வராதா அப்படின்னு கூட எங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி தான் இருக்குதுங்க.
கழிவறை வசதியெல்லாம் இருக்கா?
அது வந்து இப்போ தான் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்குறாங்க. அது இப்போ சுத்தம் பண்ணிட்டாங்க, கூடிய சீக்கிரத்தில் அது ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது நாள் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கழிவறை
அதெல்லாம் காட்டுக்கு தான் போகிறதுங்க. இந்த பள்ளத்தில் இந்த குட்டை காடு மேடு இந்த மாதிரி தான்.
ஆண்கள் கூட ஓகே, லேடிஸு எல்லாம்
லேடிஸும் அதே தாங்க. எல்லாம் குட்டை மேடு காடு இந்த மாதிரி தான் போயிட்டுருக்குறாங்க. ஸோ இது குடி தண்ணி 15 நாளைக்கு ஒரு நாள் வருதுங்க.
குடி தண்ணீர் வசதிக்கு இல்லை என்ன பண்ணுறீங்க?
எங்களுக்கு கவர்மெண்ட்டால் இங்கே எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா வீடு கட்டலான்னு பார்த்தா பட்டாவும் இல்லை. அதனால் வீடு எங்களுக்கு அந்த செலெக்ஷன் எங்களுக்கு தர மாட்டேங்கிறாங்க. கணக்குக்கு பார்த்தா 60 ஃபேமிலி இருக்குங்க. ஆனால் இருக்கிற வீடு வெறும் 20 வீடு தான் இருக்குங்க.
நாங்கள் இங்கே ஒரு 4 தலைமுறைமாக எங்கள் தாத்தாவோட அப்பாவிலேருந்து இப்படி வாழ்ந்துட்டுருக்குறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட பட்டா எல்லாமே தாத்தா பாட்டன் அந்த மாதிரி பேரில் அவங்க பேரில் இருக்குது. மாற்றி கொடுக்க சொன்னால் எங்களுக்கு அந்த இப்போ அவங்களோட death certificate, Aadhaar card, proof எதுவுமே எங்களுக்கு இல்லை. நாங்கள் இப்போ வாழ்ந்துட்டுருக்கிற ஜென்ரேஷனுக்கு பட்டாவை பேர் மாற்றி கொடுங்கன்னு கேட்டால் அதுக்கு நீங்கள் எல்லாமே கொண்டு வாங்க, ப்ராப்பராக கொண்டு வாங்க, பண்ணித்தரோன்னு சொல்கிறாங்க. அதை வாங்குறதுக்கு உண்டான எந்த இது தெளிவுமே எங்கெல்லாம் இல்லை. அந்த அளவுக்கு நாங்கள் இங்கே இருக்கிறவங்க இல்லை, அறியாமையில் தான் இருக்காங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் எங்களுக்கு ஏதாவது வாழ்வாதாரத்துக்கு உண்டான வழி என்னவோ, ஒரு வீடு சாதாரணமாக ஒரு மேல்கூரை மாற்றி தரதோ, இல்லை வீடெல்லாம் பார்த்திங்கன்னா சுவர் எல்லாமே தண்ணி அதிகமாக ஊறி ஊறி ஓதம் அடித்து தங்கவே முடியாத நிலமையில தான் இருக்கிறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த பிரச்சனை 3 தடவை நடந்துருச்சு. வந்து வந்து பார்க்குறாங்க, வீடு பூந்து எல்லாமே பார்க்குறாங்களே தவிர ஒரு சொல்யூஷன் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த மக்கள் சொன்னதில் இன்னி நம்மளை ரொம்ப பாதிச்சது அப்படின்னா, இந்த காலத்துலேயும் நின்னா தலை முட்டுது, படுத்தா கால் முட்டுது, இப்படி தாங்க எங்களுடைய வீடே இருக்குது, அரசியல்வாதிகளுக்கு மட்டும் ஓட்டு கேட்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ ஒரு வேதனையான விஷயம் பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் பெண் குழந்தைகள் வச்சுருக்கிற இந்த ஊர்கள்லையும் இன்னியும் கழிவறை வசதிக்கு காடுகளை தேடி தான் போய்கிட்டு இருக்காங்களாமா. அதுபோக தண்ணீர் வசதியும் 15 நாளுக்கு ஒரு நாள் தான் விடுறாங்க. ஸ்ட்ரீட் லைட் இல்லை, கழிப்பறை கட்டி கொடுத்துமே இன்னும் திறக்கப்படாமல் இருக்குது. ஸோ இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் இந்த மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்குற அரசியல்வாதிகளோ அல்லது அரசு அதிகாரிகளோ இவங்களுக்கு தேவையான என்ன அந்த அடிப்படை வசதிகளோ அதை முதல்ல செஞ்சு கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் ரொம்ப காலமாக இவங்க கேட்டுட்டு இருக்கிறது இந்த பட்டா வேணுங்கிறது தான். ஏன்னா அந்த பட்டான்னு ஒன்று கிடைச்சா தான் அரசாங்க வீடுகள் கட்டுறதுக்கு அந்த மானியமெல்லாம் பெறுறதுக்கு ரொம்ப உதவிகரமாகவும் இருக்கும். இவங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்குது.